நாம் தமிழர் கட்சியினர் திமுக ஆதரவு நிலைக்கு மாறிட்டாங்கன்னு இந்த பக்கம் இருந்து
பல தடவை சொல்லியிருக்கேன், அரசியல்ல யாருக்கும் சொல்லுங்க வெக்கமே கிடையாது.
வெட்கம் இல்லை.
இந்த விஜயை நம்ப முடியுதா?
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
விஜயை நாம் தமிழர் கட்சியினர் திமுக ஆதரவு நிலைக்கு மாறிட்டாங்கன்னு இந்த பக்கம் இருந்து வரக்கூடிய
இல்ல அப்படி இல்லை. தினகரன் ஒரு கருத்து சொன்னாரு, விஜய் கொஞ்சம் இதோட நடந்திருக்கணும், தமிழ்நாடு அரசு மேல என்ன தப்பு இருக்கு, காவல்துறை வேலையை ஒழுங்கா இருந்துச்சுன்னா அப்ப உடனே திமுக பக்கம் போறாரான்னு.
அதுவும் தான் சொல்றாங்க,
ஆனா சீமான் கொஞ்சம் கூடுதலாக, அந்த இயக்கத்தினர் கொஞ்சம் கூடுதலா விஜயை விமர்சிக்கிறாங்கன்னா அது நம்ம இயல்பா புரிஞ்சிக்கக்கூடிய அரசியல் தான். விஜயினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு நாம் தமிழர் கொஞ்சம் சரியா இல்லையே. கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு போனா இப்ப அங்கே போயிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, சீமானுக்கு சில கோபம் இருக்கலாம், அவர்கிட்ட என்ன கொள்கை இருக்குன்னு நிஜமாகவே சீமான் கேட்கிற ஒரு வேலிடான கொஸ்டின் இருக்குல்ல, அந்த எரிச்சலும் காரணமா இருக்கலாம். பல தடவை சொல்லியிருக்கேன், அரசியல்ல யாருக்கும் சொல்லுங்க வெக்கமே கிடையாது.
வெட்கம் இல்லை.
இந்த விஜயை நம்ப முடியுதா? இந்த பத்து நாளா ஏதோ காரியத்துக்காக மௌனமா இருக்கிறேன்னு சொல்றதுனால நான் கம்முன்னு இருக்கிறேன். அந்த காரிய நாட்கள் பதினாறு நாட்களும் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ஒரு மௌனமா இருக்கிற ஒரு ஒரு நிமிடமும் விஜயினுடைய நேர்மை தான் கேள்விக்குறியாகுது. ஆனால் அரசியல்வாதி விஜய் இந்த அரசியலை நல்லா செய்றாருங்கிற சர்டிபிகேட்டை நம்ம சேர்த்தே கொடுக்கலாம். கட்சியினுடைய மாநில மாநாடாகவே இருந்தாலும் நீங்கள் ஒருத்தர் தான் பேசணும், அதுதான் அந்த ஐகானிக்கா இருக்கும், உங்களை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணணும்
ஆனா ஜெயலலிதா பாணி அதுதானே, அவங்க தானே அவங்க தானே ஐகானிக்கா, அவங்க தானே சென்டர் ஃபிகரா, அவங்கள சுத்தி தானே எல்லாம் இருக்கும்
இது இருக்கும். பஸ் மேல ஏறிட்டு எதுக்கு நம்ம கொடி கட்டியிருக்கு ஆம்புலன்ஸ்னு அப்பாவியா கேட்டார்.
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது?
குற்றமா சொல்லல நான் அதை, ஒரு வெள்ளந்தியா கேட்கிறாரு, எதுக்கு பண்ண என்னப்பா நம்ம கொடி கட்டியிருக்குன்னு கேட்கிறாரு.
என்னடா அது ஆம்புலன்ஸ்ல
அப்போ நீங்க டிஸ்கஸே பண்ணல.
என்டிஏ கூட்டணி அல்லது பாஜக தவிர்த்து அதிமுக இப்படியான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா ஒருவேளை வந்துருச்சுன்னா விஜய் வந்துட்டாருன்னா பாஜக வெளி என்ன டிடிவி தினகரனே சொல்றாரு.
தெரியல. இல்ல இல்ல நம்ம இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் ஆயிரம் இருக்கு. இவர் சொல்லலாம், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்குன்னு சொல்றேன் நான்.
ம்
நான் என்னெல்லாம் பேசுறீங்கன்னு சும்மா நானும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். என் வார்த்தைகளில் நான் உறுதியாக இருக்கிறேன். திமுக அரசியல் எதிரி, பிஜேபி கொள்கை எதிரி. அந்த பிஜேபியோடு நேரடியாகவும் கூட்டணி இல்லை, மறைமுகமாகவும் கூட்டணி இல்லைங்கிறத நான் மீண்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்னு முதல் கூட்டத்துல போய் பேச மாட்டான்னு என்ன சார் நிச்சயம்?
இது திமுக திமுக கூட்டணிக்கு பின்னடைவையோ அல்லது சறுக்கலையோ
எப்படி இல்லை சார்? இந்த சார் நீங்க கரூருக்கு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி மதுரை மாநாடு முடிஞ்ச உடனே விஜயை பத்தி நம்ம என்ன பேசணும்? அப்போ அதிமுகவையும் ஊழல் கட்சின்னு சொல்லிட்டாரு. அப்போ எந்த சூழ்நிலையும் ஒரு அதிமுக பக்கம் போக மாட்டாருன்னு சொன்னோமா?
உறுதியா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்
ஆமா. இப்ப கரூர் சம்பவம் நடந்த பிறகு இவருடைய மௌனம் ஒரு பக்கம் இருக்க, தவெக கூடிய காற்றம் அதை மையப்படுத்தி விவாதங்கள் அரசியல் களம் ஓடிட்டு இருக்கிற போது விஜய் மௌனமா இருக்கிறதையும் பார்த்தா இப்ப அந்த சூழல் மாறுமோன்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கா? நம்ம எதிர்பார்த்தோமா? பதினஞ்சு நாள் இடைவெளியில எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் மாற்றம் அல்லது அர்த்தமுள்ள கேள்விகள் எழுந்திருக்கு. இந்த மாதிரி கூட்டணி விஷயங்களுக்கு ஒரு ராத்திரி போதும்.
எதுவும் மாறலாம்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், சீமான் கடுமையா எதிர்க்கிறது விஜய இந்த விஷயங்கள்ல, அல்லது நாம் தமிழர் கட்சியினர், அது உடனே அவங்க வந்து இப்ப திமுக ஆதரவு நிலைக்கு மாறிட்டாங்கன்னு இந்த பக்கம் இருந்து வரக்கூடிய
இல்லை, அப்படி இல்லை. ஒரு கருத்து ஒன்று சொன்னா ஒருத்தரை சந்தோஷப்படுத்தும், ஒருத்தரை எரிச்சல் படுத்தும். சந்தோஷப்படுத்துறவங்கிட்ட நெருங்குறானோன்னு நம்மளே சந்தேகப்படும். இப்போ தினகரன் ஒரு கருத்து சொன்னார், விஜய் கொஞ்சம் இதோட நடந்திருக்கணும், தமிழ்நாடு அரசு மேலே என்ன தப்பு இருக்குது, காவல்துறை வேலையை ஒழுங்கா இருந்துச்சுன்னா அப்போ உடனே திமுக பக்கம் போறாரான்னு.
அதுவும் தான் சொல்றாங்க
விஜயை கைது பண்ணால் தவறான முன்னுதாரணம் ஆயிடும்னு சொல்றார். அப்போ விஜய் பக்கம் அவர் போறாரா? ஒரு பிரச்சனையில கருத்தே சொல்லக்கூடாதா? ஆனால் சீமான் கொஞ்சம் கூடுதலாக, அந்த இயக்கத்தினர் கொஞ்சம் கூடுதலாக விஜயை விமர்சிக்கிறாங்கன்னா அது நம்ம இயல்பாக புரிஞ்சிக்கக்கூடிய அரசியல் தான். விஜயினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு நாம் தமிழர் கொஞ்சம் சரியா இல்லையே, ஏன்னா நம்மளை சீன்ற மாதிரி சில கொள்கைகளை சில வார்த்தைகளை பயன்படுத்துறார் அப்படின்னு எரிச்சலா இருக்கலாம்.
விஜய்.
கட்சி தொடங்குற மாதிரி என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு போனால் இப்போ அங்கே போயிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு சீமானுக்கு சில கோபம் இருக்கலாம். அவர்கிட்ட என்ன கொள்கை இருக்குன்னு நிஜமாகவே சீமான் கேட்கிற ஒரு வேலிடான கொஸ்டின் இருக்குல்ல, அந்த எரிச்சலும் காரணமா இருக்கலாம்.
அதான் அஞ்சு தலைவர்கள் இருக்காங்களா?
இல்லை சரிப்பா உங்ககிட்ட என்ன கொள்கை இருக்கு அப்படின்னு சீமான் கேட்கிறாரு, இல்லை அதை தான் நக்கலா மேடைகளில் சொல்லி காட்டுறார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதை நான் பார்க்குறேனே தவிர சீமான் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறார், விஜயினுடைய எதிர்ப்பு நிலைப்பாட்டை புதிதாக எடுக்கிறார் அப்படின்லாம் இதை பார்க்க நான் விரும்பலை.
கூட்டணி கணக்குகள் மாறுமா சார்? ஒருவேளை
டிசம்பர் ஜனவரி வரைக்கும் டைம் இருக்கு சார். யாரையும் நம்பி எதுவும் பேசிடாதீங்க. ஏன் சொல்லுங்க, நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், அரசியல்ல யாருக்கும் சொல்லுங்க வெக்கமே கிடையாது, கூச்சமே இல்லாம வெக்கத்தை தூக்கி போடுவாங்க.
ம் வெட்கம் இல்லை.
அதனால யாரையும் நம்பாதீங்க. இந்த விஜயை நம்ப முடியுதா? இந்த பத்து நாளா ஏதோ காரியத்துக்காக மௌனமா இருக்கிறேன்னு சொல்றதுனால நான் கம்முன்னு இருக்கிறேன். அந்த காரிய நாட்கள் பதினாறு நாட்களும் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலேயே ஒரு மௌனமா இரு இருக்கிற ஒரு ஒரு நிமிடமும் விஜயினுடைய நேர்மை தான் கேள்விக்குறியாகுது, அவருடைய வெளிப்படைத்தன்மை தான் கேள்விக்குறியாகுது. ஆனால் அரசியல்வாதி விஜய் அந்த அரசியலை நல்லா செய்கிறாருங்கிற சர்டிபிகேட்டை நம்ம சேர்த்தே கொடுக்கலாம். ஆமா, இது ஒரு அரசியல் யுக்தி சார்.
அரசியல்வாதியே நல்லா,
அப்ப எல்லார் மாதிரியும் தான் நானுங்கிறத சேர்த்து தான் அவர் அதை நிரூபிக்கிறாருன்னு பாருங்க.
நீங்க வித்தியாசமானவர் இல்ல, நீங்க மாற்று இல்ல.
இல்ல, எந்த வகையிலும் இல்ல, பக்கா அரசியல்வாதி விஜய்.
ம்
அந்த ஒரு விஷயத்துல தான் நல்ல ஆலோசனை சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க லேட்டா போங்க, கூட்டம் வரட்டும், அப்படி நீங்க மேடையில் யாரையும் பேச விடாதீங்க. மாநாடாகவே இருந்தாலும், கட்சியினுடைய மாநில மாநாடாகவே இருந்தாலும் நீங்கள் ஒருத்தர் தான் பேசணும், அதுதான் அந்த ஐகானிக்கா இருக்கும், உங்களை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணணும். இதெல்லாம் அறத பழசானது, எடுபடாத ஒரு டெக்னிக். மாநாடுன்னு கூட்டிட்டு ஒரு ஆள் மட்டும் பேசுவோம், அதுவும் இருபத்தி நாலு நிமிஷம் தான் பேசுவேன்னா ஒரு நாள் முழுக்க ஏற்பாடு பண்ணி அந்த நாள் ஏற்பாடு, அதுக்கப்புறம் ஒரு மாதம் அந்த திடலை சமப்படுத்துறதுல ஆரம்பித்து எல்லா வசதியும் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். இவ்வளோலாம் பண்ணுவாங்களாம், அவர் மட்டும்தான் பேசணுமா? மதுரையிலேயே ஒரு பிரகஸ்பதி கொடுத்த ஆலோசனை இதுதான். அப்புறம் கடைசியாக சண்டை போட்டு தான் ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் நாங்கள் பேசிக்கணும், ஒரு நாலு பேர் பேசினாங்க.
ஸோ அந்த மாதிரி அபத்தமான ஆலோசனைகள் அது ஒரு பக்கம். இல்லை நீங்கள் என்ன நடந்தாலும் கண்டுக்காதீங்க, நம்மளை சுற்றியே எல்லாம் பேசட்டும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆனா ஜெயலலிதா பாணி அதுதானே சார், அவங்க தானே அவங்க தானே ஐகானிக்கா, அவங்க தானே சென்டர் ஃபிகரா, அவங்கள சுத்தி தானே எல்லாம் இருக்கும் அப்படின்னு
எது இருக்கும். ஆனால் அவர் பேச வேண்டிய நேரத்தில் பேசினார், பதிலடி கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்தார், புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டார். குறைஞ்சபட்ச ஒரு நால்வர் அணி ஐவர் அணின்னு வச்சுக்கிட்டு முடிவுகளை அவரே எடுப்பார். ஆனால் அந்த ஐவர் அணி நால்வருடைய கருத்துக்களை கேட்பார். விஜய் முதல்ல அதை செய்யட்டும். அதுக்கு ஒரு நாலு பேர் நல்ல ஆட்கள் பக்கத்தில் இருக்கணும். இருக்கிற ஆட்களை பேச விட்டு அவரும் கேட்கணும்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இதைத்தான் அவர் மாறணும், தன்னை திருத்திக்கணும்னு சொல்லணும்.
கூட இருக்கிறவங்க பேச்சே கேட்கும்.
பேசுற மாதிரி தெரியல எனக்கு. அப்படி அவர் பேசி டிஸ்கஸ் பண்ணியிருந்தாருன்னா எதுக்குப்பா நம்ம கொடி கட்டின ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்னு அன்னைக்கு கேட்டிருக்க மாட்டார். நான் இதை பல தடவை சொல்றேன், ஏதோ சாதாரண விஷயமா தெரியலாம். தலைவரே நாளைக்கு கரூர் போகிறோம், நாமக்கல்லும் கரூர் அடுத்தடுத்து அப்படியே போகிறோம். ஆம்புலன்ஸ் இந்த எடப்பாடி பேசுனதுலேருந்து ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ளே வந்தாலே மக்கள் ஒரு மாதிரி பார்க்குறேன், ரசி நம்ம கட்சி தொண்டனே அதை வேற மாதிரி பார்ப்பான், ஏதோ ஸ்டாலின் தான் உள்ளே விட்டாருன்னு. ஆக்சுவலாக போலீஸ் நிபந்தனையில் அதுவும் ஒன்று, நாம தான் ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணணும் குறைஞ்சபட்ச ஆம்புலன்ஸ் எண்ணிக்கையில். அது திடீர்னு பார்க்குறவங்களுக்கு புரியாமல் ஏதாவது பண்ணிடக்கூடாது, டிரைவருங்களை அடிச்சிடக்கூடாது, ஆம்புலன்ஸில் கல்லை எறிஞ்சிடக்கூடாதுன்னு நம்ம கொடியை கட்டி வச்சிருக்கோன்னு நீங்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருந்தா தான் அந்த நிர்வாகி கூட்டம் சொல்லியிருப்பான்.
நம்ம ஆம்புலன்ஸே
ஒன்று அந்த கூட்டத்தை நடத்தலை, அல்லது அந்த கூட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை விஜய் கிட்ட சொல்லலை யாருமே. அதனாலதான் பஸ் மேலே ஏறிட்டு எதுக்கு நம்ம கொடி கட்டியிருக்கு ஆம்புலன்ஸ்லன்னு அப்பாவியா கேட்டார். குற்றமா சொல்லலை நான் அதை, ஒரு வெள்ளந்தியா கேட்கிறாரு, எதுக்குப்பா என்னப்பா நம்ம கொடி கட்டியிருக்குன்னு கேட்கிறாரு.
என்னடா அது ஆம்புலன்ஸ்ல.
அப்போ நீங்க டிஸ்கஸே பண்ணல. ரெண்டு மாசம் முன்னாடியே அவசர அவசரமா ஒரு கூட்டத்தை கூட்டுறீங்க கரூர்ல, மற்றவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும், நம்ம பலத்தை காட்டணும்னு ஒரு அரை மணி நேரம் கூட நீங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணல உங்க நிர்வாகிகள்கிட்டங்கிறதுக்கு நீங்க தான் ஆதாரம். நீங்கள் பேசுன அந்த வார்த்தை தான் ஆதாரம். அதை வச்சுதான் நான் பேசுறேன். இனிமேல் இந்த மாதிரியான ஒமிஷனை விஜய் தவிர்க்கணும்னு நாம எதிர்பார்க்கிறோம்.
சரி, இப்போ என்டிஏ கூட்டணி அல்லது பாஜக தவிர்த்து அதிமுக இப்படியான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா ஒருவேளை வந்துருச்சுன்னா விஜய் வந்துட்டாருன்னா பாஜக வெளியே என்ன டிடிவி தினகரனே சொல்றாரு.
தெரியல, இல்ல இல்ல நம்ம இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் ஆயிரம் இருக்கு. இவர் சொல்லலாம், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்குன்னு சொல்றேன் நான்.
ம் ம்
அரை இன்னொன்று சொல்றேன், இவ்வளோலாம் பேசுறோம்ல, நான் என்னெல்லாம் பேசுறீங்கன்னு சும்மா நானும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். என் வார்த்தைகளில் நான் உறுதியாக இருக்கிறேன். திமுக அரசியல் எதிரி, பிஜேபி கொள்கை எதிரி. அந்த பிஜேபியோடு நேரடியாகவும் கூட்டணி இல்லை, மறைமுகமாகவும் கூட்டணி இல்லைங்கிறத நான் மீண்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்னு முதல் கூட்டத்தில் போய் பேச மாட்டான்னு என்ன சார் நிச்சயம்? அதனால அவர் வாயிலிருந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம விமர்சிக்கலாம், வாழ்த்து சொல்லலாம்.
இது திமுக திமுக கூட்டணிக்கு பின்னடைவையோ அல்லது சறுக்கலையோ கொடு
எப்படி இல்லை சார், இந்த கரூர் சம்பவத்தை வச்சு அரசியலை இம்பேக்ட் இம்பேக்ட் ஏற்படுத்தி பேசுறது எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்லை, இந்த பக்கம் வலுவானா கூட்டணி ஆனா
ஏன் சார் அது ஆகட்டும் சார், ஆன பிறகு பார்ப்போமே. இப்போ விஜய் தனியாக இருந்தாருன்னா திமுக கூட்டணியிலேருந்து ஒன்று ரெண்டு பேர் போவாங்களான்னு ஒரு கேள்வி வரும். விஜய் பிஜேபி இருக்கிற அணியோட போய் சேர்றாருன்னா இவங்க எல்லாம் கப் சிப்புன்னு ஆயிடுவாங்க. சரி இருக்கிற இடம் போனால் நல்லா காற்று நல்லா வருது இருக்கட்டும் அப்படின்றாங்க. இல்லாட்டி ஒரே புழுக்கமாக இருக்கேன்ட்டு அப்படியே வெளியே கிளம்பி அப்படியே ஓடிடுவாங்க. ஸோ விஜயினுடைய செயல்பாடு தான் சில விஷயங்களை தீர்மானிக்கும்.
பேர வலிமையே குறைச்சிரும்.
ஆமாம், ஆப்ஷன் குறையுது இல்லை.
இப்போ அவர் தனியாக நிற்கிறேன்னு சொல்லும் போது தானே ஒன்று அதிமுக பக்கம் போக வாய்ப்பு இல்லைன்னு இருந்தோம். திமுக இருந்து ஒரு ரெண்டு பேர் ஏதாவது கடைசி நேரத்து கருத்து வேறுபாடுகளால் கோபதாபங்களால் வெளியேற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். இப்போ ஒரு பிஜேபியோட போய் சேர்றாருன்னா அந்த அணியில இந்த ஆப்ஷன் குறையுது இல்லை.
ஸோ திமுக திமுக கூட்டணி எந்த வகையிலும் இது பெரிய சலனப்படுத்துறதுக்கான
எந்த வகையிலும் நம்ம யாரு சார் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு? இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அதை பேச வேண்டாம்னு நம்ம சொல்றோம். ப்ரீ மெச்சூர், டூ மெச்சூர், அது டூ ஏர்லி.
என்ன சொன்னா ஆறு ஏழு மாசம் தான் இருக்குது, இன்னும் டூ இயர்லியா?
அரசியல்ல ஒரு நாள்ல கூட என்ன வேணாலும் நடக்கும் சார். சார் நீங்க கரூருக்கு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி மதுரை மாநாடு முடிஞ்ச உடனே விஜயை பத்தி நம்ம என்ன பேசணும்? அப்போ அதிமுகவையும் ஊழல் கட்சின்னு சொல்லிட்டாரு. அப்போ எந்த சூழலையும் ஒரு அதிமுக பக்கம் போக மாட்டாருன்னு சொல்லலாம்.
உறுதியா தொண்ணூத்தொன்பது சதவீதம்.
ஆமா, இப்ப கரூர் சம்பவம் நடந்த பிறகு இவருடைய மௌனம் ஒரு பக்கம் இருக்க, தவெக கூடிய காற்றம் அதை மையப்படுத்தி விவாதங்கள் அரசியல் களம் ஓடிட்டு இருக்கிற போது விஜய் மௌனமா இருக்கிறதையும் பார்த்தா இப்ப அந்த சூழல் மாறுமோன்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கா? நம்ம எதிர்பார்த்தோமா? பதினஞ்சு நாள் இடைவெளியில எவ்வளோ பெரிய ஒரு அரசியல் மாற்றம் அல்லது அர்த்தமுள்ள கேள்விகள் எழுந்திருக்கு, புரியுதுங்களா? அதனால சில விஷயங்களுக்கு இந்த காலம் பத்தாதுன்னு நான் சொல்லுவேன். என்னங்க ஆறு மாசம் தான் இருக்கு, நாலு மாசம் கண்ணு கட்டின தூரத்துல தேர்தல் இருக்குலாம் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி கூட்டணி விஷயங்களுக்கு ஒரு ராத்திரி போதும்.
ஓகே, எதுவும் மாறலாம்.
ஆமா,
நன்றி சார், உங்களோட எனக்கு நீங்கள் வந்து மிக்க நன்றி.
நன்றி.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது. The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.